வணக்கம் நண்பர்களே. கோத்தபாயராஜபக்‌ஷ முன்னாள் ஜனாதிபதி, அதற்கு முதல் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தவர். அவரை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு ஒரு விசாரணைக்கு அழைச்சிருக்குது. இது முதல் முறைக்கால் அழைக்கப்பட்டு அவர் சமூகம் அளிக்கவில்லை. இரண்டாவது முறையாக நாளைய தினம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொழும்பில் உள்ள இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவரை ஆஜராகி விசாரணை செய்ய சொல்லி, அது கிட்டத்தட்ட குற்றப்புலனாய்வு துறையை போல ஒரு துறையாகத்தான் இருக்கும். அதில் என்ன நடக்குன்னு தெரியவில்லை. நாளைக்கு அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அது பற்றிய ஒரு செய்தி உண்டு. இலங்கை அரசியல்ல உங்களுக்கு தெரியும், தமிழ் அரசியல் அவ்வளவு அடிபட்டு போயிட்டது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று சொல்லி வேற வேற விதமான ஒரு ஒரு அலுமினிய பாத்திரத்தை தட்டி நிமித்தி கொண்டு வர மாதிரி செய்து கொண்டு வந்தவை ஒன்றுமே சரிவராதுன்னு தெரியும். சரிவராண்டு தெரியாட்டி தெரிஞ்சாலும் இவர்கள் தாங்களுடைய இருப்பை இருக்கிறதுக்காக ஒரு ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு விடயத்தை அடுத்த வரப்போற பதினைந்தாம் தேதி யாழ்ப்பாணத்துல கூடி கதைக்க போயிடுமா, இந்த தமிழரசு கட்சிகள் கதைக்க போயிடுமான்னு சொல்லியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் அதை ஒழுங்குபடுத்தினதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் அதை அதை பற்றின ஒரு தகவல் உண்டு. அதே போல சுவிட்சர்லாந்து அரசாங்கமும் இவர்களை கூட்டி ஒரு ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வருவோம் என்று யோசிச்சு கொண்டிருந்தது ஒரு கூட்டம் ஒன்றை கூட்டுறதுக்கு இருந்தது. அது பற்றிய செய்தி ஒரு செய்தியாகவும் இன்றைய செய்தியில் இடம்பெறுகிறது. அடுத்த ஒரு செய்தியாக அது இலங்கையில நடக்கிற மனித உரிமைகள் பற்றிய ஒரு ஆத்திரமும் ஒரு மனதில் மனக்குமுறலும் ஒன்றை இன்றைக்கு அமெரிக்காவில் உள்ள அந்த எப்ஸ்டைன் கோ கோப்புக்கள் சில விஷயங்களை வெளியில கொண்டு வந்திருக்குது. அதுக்கு பிறகு சில சந்தேகங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியிலேயும் எழும்பி இருக்கிறது. ஒரு நியாயமான சந்தேகங்கள் என்றபடியால் அது பற்றிய ஒரு செய்தியையும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். இந்த மூன்று செய்திகளையும் விவரமாக இன்றைய செய்தியில் பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி ஒரு லைக் பண்ணி தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கக்கூடிய கோத்தபாய ராஜபக்சவுக்கு ரெண்டு மூன்று தரம் குற்றப்புலனாய்வுத்துறையும் அழைப்பு கொடுத்திருக்குது. இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவும் அழைப்பு கொடுத்திருக்கு விசாரிக்கிறதுக்கு. அவர் தட்டி கழிச்சு கொண்டு ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி கொண்டு வந்தவர். ஒரு முறை அமெரிக்காவில் நிற்கிறேன்னு சொல்லியும், ஒரு முறை உடல் நலம் இல்லாமல் நலம் இல்லாமல் இருக்கிற மாதிரியும் சொல்லி கொண்டிருந்தவர்கள். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நிறைய பேரை இப்படி இப்படி தட்டு தட்டு தட்டி கொண்டு போனாலும் ஏதோ ஒரு இடத்துல வச்சு அமர்த்தி வச்சு விசாரணை நடத்துறது நடந்து கொண்டுதான் இருக்குது. நாளைய தினம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அவர் நிச்சயமாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகி அவருடைய முறைப்பாட்டை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். நாளைக்கு அவர் கைது செய்யப்படுறாரோ அல்லது ஒரு நெருக்கடியான நிலையை தோற்றுவிக்கிறாரோ என்றது, அல்லது இன்னும் ஒரு முறை அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய இறுக்கமான நெருக்க நெருக்கடியான காலம் சூழ்நிலை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது என்றது தெரியுது. அது நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டுக்கும், கோத்தபாயவாக இருக்கட்டுக்கும், சிரந்தியாக இருக்கட்டுக்கும், இப்படி இப்படி ஒரு ஒருத்தராக கொஞ்சம் அவர்களுடைய த அந்த கட்டு இறுகி கொண்டு வார மாதிரியான தோற்றப்பாடு தெரிகிறது மட்டும் தெரிகிறது. அடுத்த செய்தியாக இந்த இலங்கையினுடைய தமிழ் அரசியல் அவ்வளவு அடிபட்டு போயிட்டது. இனி புதுசாக கொண்டு வரலாம், அது இத்தனை என்ன எவ்வளவு காலம் இந்த பூமி இருக்கும் வரைக்கும் இந்த தமிழர்களும் இருந்து கொண்டிருப்பினும் அரசியலும் இருந்து கொண்டிருக்கும். இந்த தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ் கட்சி, மற்ற கட்சிகள் எல்லாம் அப்படியே நிலத்துக்கு அடியில போனாலும் புதிதாக ஒன்று துளிர்த்து த தலை தளன் தலை தலையிட்டு வர்றதெல்லாம் இருக்குது. இப்போ தென்னிலங்கையில எல்லாம் பழைய கட்சிகள் எல்லாம் அடிபட்டு எல்லாம் மண்ணுக்குள்ள போயிட்டுது. பெரிய பெரிய தலைவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் சும்மா தாங்கள் இருக்கிறவன் சொல்லி காட்டி கொண்டிருக்கணும். சந்திரிகா பண்டாரநாயக்காவா இருக்கட்டுக்கு, மற்றது ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டுக்கு, மற்ற கோத்தபாயவாக அல்லது மஹிந்த ராஜபக்ச, மற்ற இவர்கள் எல்லாம் அப்படி அப்படியே தாங்கள் இருக்கிற மாதிரி காட்டிக்கொண்டாலும் அவர்களுடைய அரசியல் எல்லாம் கீழுக்கு போய் இன்றைக்கு என்பிபி வந்து நிற்குது. இந்த என்பிபி கூட ஒரு நேரத்துல ஓ அவர்களுடைய நடவடிக்கை காரணமாக புலியாக செய்துன்னு வேண்டாம், அவர்களும் கீழே போக வேண்டிய கட்டங்கள் வரும். போனால் இன்னும் ஒன்று துளித்து வர்றதுக்கெல்லாம் இல்லாமலுக்கு இல்லை. இந்த பிரபஞ்சத்திலே இந்த உலகம் இந்த பூமி இருக்கும் வரைக்கும் இந்த அரசியல்களும் வளர்ந்து கொண்டு வரும். அந்த அடிப்படையில பதினைந்தாம் தேதி ஒரு ஒரு ஒன்றை கூடி அது ஒரு நல்ல விடயம். ஒரு அரசியல்ல இருக்கிறவர்கள், தொடர்ந்து அரசியலில் இருக்கிறவர்கள் விட்ட தவறுகளை கண்டுபிடித்து இந்த தவறுகளை நாங்கள் விட்டிருக்கிறோம், இந்த தவறுகளில் இருந்து நாங்கள் வெளியே வெளியே வர வேணும், வெளியே வந்தால் தான் மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி போட்டு கொண்டு போகலாம், எங்களுடைய மக்களுடைய நிலையை கொண்டு போகலாம் என்று சொல்லி சிந்தித்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு போறது நல்லதுதான். அந்த ஒரு ஆயத்தத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். இந்த சிவில் அமைப்புகளும் வேறு தமிழ் கட்சிகளும் எல்லாருமே சேர்ந்து பதினைந்தாம் தேதி யாழ்ப்பாணத்துல கூடுறதுக்கு இருந்தவர். அது கூடுறதுக்கு தான் இருக்கணும். இப்போ பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு வெற்றி பெறும் வெற்றி பெறாதுன்னு தெரியாது. இதுல வந்து அதை விரும்பினும் இல்லை, கல கணக்கு பேர் விரும்பினும் இல்லை என்னன்னு சொன்னால் இதுல சுமந்திரன் விரும்புறது இல்லை என்றது எல்லா இடங்கள்லையும் தெரியுது. இதே நேரத்துல சுவிட்சர்லாந்து அரசாங்கம் என்ன செய்திருக்குன்னு சொன்னால் தங்களுடைய எம்பசி மூலமாக ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கு. அவர்கள் நீண்ட காலமாக திட்டம் போட்டு சில தமிழ் தரப்புகளோடையும் எல்லாம் பேசி ஒரு தீர்மானத்துக்கு வந்து அடுத்த இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி கொழும்புல ஒரு இடத்துல ஒரு ஒரு கூட்டத்தை அமைக்கிறதுக்கு இருந்தவை. அதுல எல்லா கட்சிக்காரரையும் எல்லா தமிழ் கட்சி த தலைவர்களையும் கூப்பிட்டு மற்ற சிவில் அமைப்புகளில் உள்ளவர்களையும் உள்வாங்கி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இருக்கைக்குள்ள அதை மரத்தை அடிச்சு கொண்டு போய் ஒரு ஒருத்தர் ஒரு கருத்தை வச்சு கொண்டிருக்கணும். சில பேர் சொல்லி நம்ம வெளிநாடுகள் தான் தெரியாத ஐரோப்பிய நாடுகள் எங்களை கொண்டு போய் எங்க பொறியில விழுத்துறதுக்கு இவைகளை விட ஒரு கள்ளர் இருக்கணுமா உலகத்துல? எங்களோட இலங்கையில உள்ள கள்ளரை விட, நான் உட்பட கள்ளரை விட உலகத்துல உள்ள ஐரோப்பிய நாடெல்லாம் இப்படியா நடந்து கொண்டிருக்கிறாங்க. அமெரிக்காவில் உள்ளவங்க அவங்கள அரசியல் ரீதியாக சில சில நடவடிக்கைகளை செய்தாலும் அவங்களை போல ஒரு கடைசி தரமான வேலைகள் ஒன்றும் செய்கிறது இல்லை. கூப்பிட்டு கதைப்பாங்க, ரெஸ்பெக்டா மரியாதையா மனித அபிமானத்தோட கூப்பிட்டு வச்சு கதைப்பாங்க.
எல்லாருடைய அபிப்பிராயத்தையும் கேட்பாங்க. இதுல இவைகளுக்கு என்னன்னு சொன்னால் ஈகோ ஒன்று நிக்குது. இதுல வந்து த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதிகளை முன்னிலைப்படுத்துவாங்க ஐரோப்பிய நாட்டுக்காரர், அல்லது அவர்கள் ஒரு ஒரு சம்பிரதாயத்துக்கு அவர்களை தானே முன்னிலை கொடுக்கணும். ஏனென்றால் மக்கள் பிரதிநிதிகள் முதலாவது அடுக்கிலையும் அடுத்ததாக அடுத்ததாக கட்சி தலைமை அப்படி வரும். இந்த இடத்துல சுமந்திரன் தன்னுடைய தனக்கு சறுக்கல் ஏதாவது ஏற்பட்டு விடுமோ என்று சொல்லி சுவிட்சர்லாந்தினுடைய பேச்சுவார்த்தைகளை போய் சந் அதுல சங்கமிக்கிறது சங்கமிக்கிறதுக்கு அவர் பயப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுக்குள்ள போனால் தன்னை மைனஸ் பண்ணப்பட்டு போவோம், இதுல மக்கள் மயப்படுத்தப்பட சொல்லி சொல்லுவார்கள். சுவிட்சர்லாந்து சொல்லும், நீங்கள் மய மக்கள் மயப்படுத்துங்கோ, எல்லோரும் சேர்ந்து ஒரு பொது கூட்டத்தை ஒரு பொது அமைப்பை உண்டாக்குவோம், உண்டாக்கி மக்கள் மத்தியில் ஒரு வாக்கெடுப்பை வைப்போம், வாக்கெடுப்பை வைத்து எவர் தலைவராக இருக்கலாம் என்று கொண்ட தோற்றுவிப்போம் என்று கேட்கல. இந்த இடத்துல குமார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கோ அல்லது உம் ஸ்ரீதரனுக்கோ இந்த முன்னுரிமை வந்துவிடும். அப்படி போய் விட்டதுண்டா தன்னுடைய அரசியல் வாழ்க்கை அப்படி அழிஞ்சு போயிடும் என்று நினைச்சு போட்டு அவர் சந்தேகத்தை காட்டுற மாதிரி சொல்றாரு. ஐரோப்பிய நாடுகளுடைய இதுகளை நடவடிக்கைகளை நாங்கள் நம்ப முடியாது, அவர்கள் தங்களுடைய ஒரு ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே எங்களை கொண்டு போய் விழுத்துறதுக்கான வேலைப்பாடுகளை வேலை திட்டங்களை செய்வார்கள். ஆனபடியால் இதை நாங்கள் இப்பொழுது தட்டி தள்ளி வைக்கிறோம்னு சொல்லி அது கால வரையறை இல்லாமலுக்கு சுவிட்சர்லாந்தினுடைய அந்த பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டிருக்கிறதாக அறியப்படுகிறது. அதுல வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஒரு இழுத்தடிச்ச மாதிரியோ அல்லது அவரும் அதில் சர்க்கின மாதிரியும் இருக்குது. அதே நேரத்தில் சுமந்திரன் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார், அது முடியாதுன்ற மாதிரி கதைச்சிருக்கிறார் மாதிரியும் இருக்குது. இவர்களுடைய பிரச்சனைகள் முழுவதும் என்னென்றால் தலைமையை யார் பங்கு பெற்று பற்றி கொள்வது ஒன்று, ரெண்டாவது மக்கள் யாரை தெரிவு செய்வார்கள் என்ற ஓரளவுக்கு தெரியும் தானே. இப்போ எனக்கு காய்ச்சல் வரப்போதுண்டா என்னுடைய உடல்ல தெரியும், உடல்நிலையில் ஒரு மாதிரி இருக்கும், அப்படி சந்தேகம் இருந்தால் இப்படி கழுத்துல தொட்டு பார்க்க கேட்டாலும் விளங்கிடும். அப்போ அது அப்படித்தானே ஒரு சமூக வலைத்தளங்கள்ல வர செய்திகள்ல பார்க்க தெரியும், அதுல வர கொமெண்ட்டுகள்ல பார்க்க தெரியும். இதில் பார்த்தோன்னே என்ன என்னுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, நான் இதுல வெ வெற்றி பெறக்கூடியவனாக இருக்கிறேனோ தோத்து போகணுன்றதெல்லாம் ஓரளவு தெரிஞ்சிடும். அப்ப அந்த இடத்துல பின்னடி அடிக்கிற வேலைகள் எல்லாம் செய்கிறது, அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். சுவிட்சர்லாந்தினுடைய அந்த பேச்சுவார்த்தையும் தடப்படுத்தப்பட்ட மாதிரி தான் இருக்குது. இது ஒரு செய்தி. அடுத்த செய்தியாக அமெரிக்காவிலிருந்து வெளிவந்த எப்ஸ்டீன் கோப்புன்னு சொல்லி அந்த கோப்பில் நிறைய ஆஹ் மறைஞ்சு நிற்கிற விடயங்களும் மனித உரிமை மீறல்கள் இருட்டடிக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் நிறைய அதுக்குள்ள இருக்குது. அந்த கோப்பு வந்ததுக்கு பிறகு ஒரு ஒரு விழிப்புணர்வு ஒன்று எல்லாருக்கும் வந்திருக்குது. அதே போல இலங்கையில் உள்ளவர்களுக்கும் வந்திருக்குது. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் உமாகரன் ராசையா அதை பற்றி கதைச்சிருந்தவர், அதே போல சந்தேகம் எனக்கும் இருக்கிறது என்று சொல்லி நான் போட்டிருந்தேன். நான் அந்த எப்ஸ்டீன் கோப்பில் என்ன செய்யப்படுதுன்றா அந்த குழந்தை பிள்ளைகளை கொண்டு போய் எல்லாம் பாலியல் துன்புறுத்தல் செய்தது என்றது மாதிரிதான் நிறைய வருகுது. அப்போ அவ்வளவு பிள்ளைகளும் எங்கே இருந்து வந்ததுன்னு சொன்னால் எல்லாம் அமெரிக்காவில் பிடிச்சிருக்க முடியாது, வேற வேறு நாடுகளிலும் வறுமைப்பட்ட நாடுகளிலும் இப்படி யுத்தம் நடந்த நாடுகளிலும் அனாதரவாக வீசப்பட்ட காணாமல் போன குழந்தைகளை கொண்டு போய் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு பயன்படுத்தி இருக்கலாம், உடல் உறுப்புகளை களைந்து எடுத்திருக்கலாம், கிட்னி போன்ற உறுப்புகள் எடுத்திருக்கலாம் என்ற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல யுத்தம் நடந்து முடிஞ்ச நேரத்திலேயோ இல்லை யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுடைய தலைமையில் இருந்த அரசாங்கம் இருந்த பொழுது ஒரு நூற்றுக்கணக்கான கண் தானம் நடந்திருக்குது, சீனாவுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. சீனாவுக்கு ஒரு ஆயிரக்கணக்கிலேயோ அல்லது நூற்றுக்கணக்கில் கண்களை தானம் செய்து அனுப்பியிருக்கணும். அவ்வளவு கண்ணங்க இங்கேயே போராட்டத்துல கண் இல்லாமல் போனவர்களும் கண் அடிபட்டவர்களும் இப்படி இப்படி இருக்கைகளை இங்கே இருந்து கண் தானம் செய்கிறோம்னு சொன்னால் இந்த கண்ணெல்லாம் செயற்கையாக செய்யப்பட்ட கண் இல்லை, இதெல்லாம் இயற்கையாக இருந்த கண்களை ஒருவருடைய உறுப்புகளில் இருந்து களை அப்படியே அகழ்ந்தெடுத்து தானே அனுப்பியிருக்கணும். இது ஒரு ஒரு ஒன்று ரெண்டு இல்லை, நூற்றுக்கணக்கான கண் தானம் சீனாவுக்கு செய்யப்பட்டதாகவும் சீனா பெரிய நன்றி சொன்னதாகவும் அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த அதுல இருந்துதான் இப்ப ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொன்னால் இந்த காணாமல் போனவர்களை பற்றி நாங்கள் நிச்சயமாக ஒரு புலனாய்வு செய்ய வேணும், ஒரு திரும்ப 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 அதை தெரிய வேணும். எவ்வளவு பேர் காணாம போனவர்கள், எந்தெந்த நேரத்துல காணாம போனவர்கள் என்றதெல்லாம் இருக்குது. இதுல முக்கியமாக அந்த போராட்டம் முடிஞ்சு பதினேழு பதினெட்டாம் தேதி பதினாறு பதினைந்தாம் தேதிகளில் வெள்ளக்கொடியோடு கையா வெளியேறினவர்களில் ஒரு இருபத்தி நான்காயிரம் இருபத்தி ஐயாயிரம் பேரை காணவில்லை என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த புள்ளி விவரத்தில் சொல்லுது என்னன்னு சொன்னால் அதுல பதினொரு வீதம் பத்து வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகளாக இருந்திருக்கிறார்கள், பெண் குழந்தைகளாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்க அதுல ஒரு இரண்டாயிரத்தி நானூறு பேர் அப்படி பெருகுது. அதே நேரத்துல இன்னும் இளம் பிராயத்துல உள்ளவர்கள் ஒரு ஒரு ஐந்து ஆறு வீதம் இருந்திருக்கணும் என்று சொல்லிக்க அதையும் சேர்த்து பார்க்க ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் வந்த வரையில அதுல இளமாக்கள் இருந்திருக்கணும் இளமாக்கள் இருந்திருக்கணும். அவர்களுடைய அவர்களை காணாமல் போய்விட்டார்கள். காணாமல் போனால் அவர்களுடைய உடல் உறுப்புகளுக்காக எங்கேயாவது ஏதாவது செய்திருக்கலாம், அல்லது அவர்களை பாலியல் தேவைகளுக்காக விற்றிருக்கலாம், அமெரிக்கா போன்ற இடங்கள்ல விற்றிருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகம் எழும்புறது, எல்லாருக்கும் விளம்புற மாதிரி எல்லோருக்கும் எங்களுக்கும் விளம்புறது தவிர்க்க முடியாதது. அதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு விசாரணை ஒன்றை இந்த அரசாங்கம், இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் முக்கியமாக எடுக்க வேணும் என்று சொல்லி உமாகரன் ராசையா போன்ற சட்டத்தரணிகள் கேட்கணும். அதுக்கு எங்களை போல ஊடகங்களும் அதுக்கு ஆதரவை கொடுத்து நிச்சயமாக அதை பற்றி திரும்பி இருக்க புலனாய்வு செய்யப்பட வேணும். ஜனாதிபதி தலையிட்டு செத்த செத்து போனது இருக்கட்டும், உங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அதை பற்றி நீங்கள் விசாரிங்க. ஆனால் அந்த வெள்ளக்கொடியோட போய் காணாமல் ஆக்கப்பட்ட அந்த இருபத்தி நாலாயிரம் பேருக்கு என்ன நடந்தது, அதில் அந்த சிறுவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்களுடைய இலங்கையிலிருந்து சீனாவுக்கு அனுப்பப்பட்ட கண்கள் யாருடைய கண்களை அனுப்பியது என்றதை பற்றின விவரங்கள் நிச்சயமாக பொது வழியில கொண்டு வர வேணும். அது கண்தானம் செய்ததாக இருக்கட்டும், மஹிந்த ராஜபக்ச கண்தானம் செய்து சீனாவை குளிர்ச்சிப்படுத்தினதாகவே இருக்கட்டும், அந்த கண்கள் எங்கிருந்து வந்தது, யாருடைய ஒப்புதல் மூலம் எடுக்கப்பட்டது, அது இறந்தவர்களை எடுக்கிறனாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எடுத்தாக வேணும். அப்ப இதுல இறந்தவர்களை கண் தோன்றது கூட யுத்த குற்றமாக கணிக்கப்படும். அப்படியெல்லாம் செய்ய முடியாது. அப்ப எப்படி இந்த நூற்றுக்கணக்கான கண்கள் சீனாவுக்கு கொடுக்கறதுக்கு வழங்குறதுக்கு மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்தால முடிந்தது என்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும்புற மாதிரி கூத்தாடி வெட்டைக்கும் எழும்பி இருக்குது, உமாகரன் ராசையாவுக்கும் எழும்பி இருக்குது. இதே போல சந்தேகங்கள் தமிழர் தரப்பிலே அத்தனை பேருக்கும் எழும்ப வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு அடுத்த செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.